Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம favourite சீரியல் ஹீரோயினோட மேரேஜ் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாப்புலரான ஒரு சீரியல் ஹீரோயினுக்கு தான் மேரேஜ் நடந்திருக்கு. யார் அப்படின்னு பார்க்கும்போது சீரியல் ஆக்டர் ரோஷினி ஹரிப்ரியன். இவங்க பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் சூப்பர் ஹிட் சீரியலான பாரதி கண்ணம்மா சீசன் 1, ஸோ அதில் கண்ணம்மா ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க சீரியலை விட்டு குவிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மூவிஸில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. மூவிஸுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சில மூவிஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்றைக்கி மேரேஜ் நடந்திருக்கு. அங்கேருந்து சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே ஷேர் ஆகியிருக்கு. ஸோ பாரதி கண்ணம்மா சீரியல் டீம் எல்லாமே போயிருக்காங்க. அருண், கண்மணி, அதுக்கப்புறம் ஃபரீனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவியா அறிவுமணி. ஸோ இவங்க எல்லாருமே போயிருக்காங்க அந்த மேரேஜ்க்கு. ஒரே மாதிரி சேம் கலரில் ட்ரெஸ்அப்லாம் பண்ணி ஒரே மாதிரி சாரீலாம் வந்து அந்த ஸ்பெஷல் அக்கேஷனில் கலந்துருக்காங்க. ஸோ அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் அப்படின்னு பார்க்கும்போது சுந்தரமூர்த்தி. ஸோ இவங்களுக்கு இன்றைக்கி வந்து மேரேஜ் நடந்திருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே அவங்களோட விஷஸை வந்து ரோஷினிக்கு சொல்லிட்டு வராங்க. ஸோ நம்ம சார்பாகவும் விஷஸை கன்வே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இவங்களோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? கண்ணம்மாவை பிடிக்குமா? நீங்கள் உங்கள் மேரேஜ் விஷஸை கன்வே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் உங்கள் விஷஸையுமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.